அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஜனவரி இருபத்தோராம் திகதி முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இதன்போது கொடுப்பனவுகளுக்கு விண்ணப்பித்தவர்களின் வீடுகளுக்கு வரும் அலுவலகர்கள் தங்களது குடும்ப விவரங்களை பெற்றுக்கொள்வார்கள். இந்த கணக்கெடுப்பு பணிகளின் போது உங்களுடைய குடும்ப விவரங்கள் தொடர்பிலான தகவல் சேகரிப்பு இடம்பெறும். அதன் பின்பே நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதியானவரா என்பது தீர்மானிக்கப்படும். இரண்டாம் கட்டமாக சுமார் பூஜ்ஜியம் எட்டு லட்சம் விண்ணப்பங்கள் நலன்புரி நன்மைகள் சபையினால் பெறப்பட்டுள்ளன. அதன்படி அந்த விண்ணப்பங்களில் இருந்து நிவாரணப் பலனை பெற தகுதியானவர்களை தேர்வு செய்யும் நோக்கில் வீடு வீடாகச் சென்று இந்த கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க நலன்புரி அனுகூலங்கள் சட்டத்தின் பிரிவு ஏழு ஒன்று இன் படி நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவுகளை பெறுவதற்கு தகுதியான அனைத்து நபர்களையும் அடையாளம் காண அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அதற்காக அஸ்வெசும நலன்புரி நன்மை கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் இதுவரை செயற்படுத்தப்பட்டுள்ளது. அதற்காக வீடுகளுக்குச் சென்று சரியான தகவல்களை பெற்றுக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தவறான தகவல் வேண்டுமென்றே சமர்ப்பிக்கப்பட்டால் நன்மைகளை இழக்கவும் மேலும் சட்ட நடவடிக்கைகளால் தண்டனைக்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆறு முக்கிய அளவுகோல்களின் கீழ் குறைந்த வருமானம் பெறுபவர்களை அடையாளம் காண்பது தொடர்பான இருபத்தி இரண்டு குறிகாட்டிகளின் அடிப்படையில் பயனாளிகள் தெரிவு செய்யப்படுவார்கள். கல்வி, சுகாதாரம், பொருளாதார மட்டம், சொத்து, வீடமைப்பு மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆகியவை இவற்றில் கவனத்தில் கொள்ளப்படும். கல்வி அளவுகோலில் குடும்ப உறுப்பினர்களின் கல்வி மட்டம், இடைப்பட்ட பாடசாலை செல்லாத சிறுவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்படும். சுகாதார அளவுகோலில் நீண்டகால நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்ப உறுப்பினர்கள், அங்கவீனமுற்ற குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்படும். பொருளாதார மட்டத்தில் ஒருவருக்கான மாதாந்த செலவினம், வருமானம் மற்றும் மாதம் ஒன்றுக்கு அறுபது அலகுகளை விட குறைவான மின்சார பாவனை என்பன கவனத்தில் கொள்ளப்படும். சொத்து அளவுகோலில் குடும்ப உறுப்பினரின் வீடு மற்றும் காணி உரிமை, வீட்டுரிமை, கட்டிடமொன்று இல்லாதிருத்தல், குடும்பத்துக்கு ஆக குறைந்தது அரை ஏக்கர் பயிர்ச்செய்கை நிலம் இல்லாமை, வாகனங்கள் இல்லாமலிருத்தல், கால்நடைகள் இல்லாமை என்பன கவனத்தில் கொள்ளப்படும். வீடமைப்பு அளவுகோலில் லைன் அறை, வரிசை வீடு, மடுவம் போன்றவற்றில் வாழ்தல், நிரந்தர வாழ்விடம் இன்மை, ஐநூறு சதுர அடிக்கும் குறைவான தரை பிரதேசம், சுத்தமான குடிநீர் வசதி இன்மை, போதிய சுகாதார வசதி காணப்படாமை, மின்சார இணைப்பு இன்மை.
குடும்ப மக்கள் தொகை அளவுகோலில் தங்கி வாழும் விகிதம், ஒற்றை பெற்றோர் குடும்பம் என்பன கவனத்தில் கொள்ளப்படும். எனவே அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்கள் உங்களுடைய தகவல்களை உறுதிப்படுத்த வரும் அதிகாரிகளிடம் உண்மை தகவல்களை சமர்ப்பிப்பதன் மூலம் நீங்களும் அஸ்வெசும பயனாளிகளாக மாறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. தவறான தகவல்கள் வழங்கப்படும் போது உங்களுடைய வாய்ப்பு பறிபோகும் நிலை காணப்படுகின்றது.